ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 9. எதற்காக முயற்சி செய்கிறோம்? பரமாத்மா எதை எளிதாக செய்ய வைக்கிறார்? நம்முடைய சுகத்தின் நாட்களுக்காக முயற்சி செய்கிறோம். பரமாத்மா எளிமையாக புருஷார்த்தம் செய்ய வைக்கிறார். சத்யுகத்தின் அதிசயம் என்ன? பக்தி இருக்காது, ஆனால் அனைவரும் பூஜைக்குரியவர்களாகவே இருப்பார்கள். உலக மக்கள் அறியாத விஷயம் என்ன? இந்த அழியாத டிராமாவில் அழியாத பாகம் நம் அனைவருக்கும் கிடைத்து உள்ளதை. எது உண்மையானது மற்றும் முழுமையானது? உண்மையிலும் உண்மையான ஈஸ்வரன் கற்றுத்தரும் படிப்பு. சுய தரிசன சக்கரம் என்று எதை சொல்லப்படுகிறது? 5000 வருடங்களின் முழு கதை சக்கரமாக சுற்றி கொண்டுள்ளதை. சிவன், சிவனின் குழந்தைகள், மனிதர்கள் இவர்களின் வேறுபாடு என்ன? சிவன் சர்வசக்திவான், ஆல்மைட்டி அத்தாரிட்டி. சிவனின் குழந்தைகள் ஞானம் கூறுவதில் அத்தாரிட்டி, மனிதர்கள் பக்தியின் அத்தாரிட்டி. ராவணன் யார் என்று யாராலும் சொல்ல முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த எளிமையான ஒரே ஒரு பாடசாலையில் படித்து அவசியம் லக்ஷ்மி நாராயணனாக ஆவோம். குறைவான புருஷார்த்தம் செய்ய மாட்டோம். நன்றி. ஓம் சாந்தி.